ஹலோ நண்பா, இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்டா. Fortune telling princess மான்காவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள போட்ட எபிசோட்லாம் பார்க்கலாம்டா, கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துடுங்க. அப்போ உங்களுக்கு இந்த எபிசோட் புரியும் நண்பா. இந்த எபிசோடுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க நண்பா. எபிசோடோட ஸ்டார்டிங் இந்த ரெண்டு கோஸ்ட்டுங்களுக்கு நீங்கள் எங்கள்கிட்ட ஏதாச்சும் கேட்கணுன்னா தயங்காமல் கேளுங்க அப்படின்னு அந்த கோஸ்ட் ரெண்டும் சொல்லிட்டு இருக்கலே நம்மட ஹீரோயினு என்னன்னு தெரியாமல் முழிச்சு முழிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கல அவர் சொல்கிறார், எனக்கு ஒன்றே ஒன்று தெரியும், அதான் குக்கிங்ன்ற. அப்போ அவள் யோசிக்கிறா, என்ன குக்கிங்கா, குக்கிங்கை வச்சு நம்ம இப்படி டியூக்கை அசத்துறேன்னு யோசிச்சிக்கல. அவன் நான் உங்களுக்காக சிறப்பான குக்கிங்கை செஞ்சு காட்டுறேன்றான். சமையல்காரன்ற குக்கிங்க்கு முன்னால் டியூக்கெல்லாம் அடிமை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பெருமையை அவரை பற்றி பீத்திக்கிட்டு இருக்கீங்களே, நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச டிஷ்ஷெல்லாம் செய்கிறதுக்கு சொல்லித்தரேன் அப்படின்றாங்க அந்த கோஸ்ட். சொல்லிப்புட்டு அவன் சரி ஓகே அப்படியா, அப்போ எனக்கிட்ட இருந்து நீங்கள் ஏதாச்சும் எதிர்பார்ப்பீங்களே அப்படின்னு யோசிக்கிறா. உங்களுக்காக நான் என்னால் முடிஞ்ச உதவியை செய்கிறேன் என்று அந்த கோஸ்ட் பட்லர் சொல்கிறார். அவர் இந்த குடும்பத்துக்கு என்னால் செய்ய வேண்டிய முடிஞ்ச உதவி தகவலை சேகரித்து செல்கிறேன் அப்படின்றார். அப்போ அவர் யோசிக்கிறார், டியூக்கிற ஆஃபீஸில் அந்த மூடு பனி பூக்களை லேடி கமலியா வச்சதை பற்றி யோசித்துப்புட்டு உங்களுக்காக நான் எல்லாம் செய்வேன், thank you அப்படின்றாங்க. ஊக்கு ஒரு அதிர்ச்சியாக போய்த்து நம்ம ஹீரோயினுக்கு. அப்போ அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா ஒரு மாதிரி மூஞ்ச பாவமாக வச்சுட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அவள் யோசித்துப்புட்டு இந்த கோஸ்ட் மக்கள் ரெண்டும் ரொம்ப ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்களேன்னு யோசித்துப்புட்டு சொல்கிறா ஹீரோயின், ப்ளீஸ் என்னைய கவனிச்சு கொள்ளுங்க அப்படின்றா. அப்போ அப்படியே கட் பண்ணது பிறகு இங்கே ஒரு 10 நாளாக போய்த்து 10 நாளைக்கு பிறகு காட்டுறாங்க. ஏதோ கிளாஸ் நிறைய பெப்பர் கலரில் யூஸ் ஒன்று இருக்கு. அப்போ அதை அவன் பார்த்துட்டு இது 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 எப்படி உருவாக்கினா நீண்டு கேட்குறான். அப்போ அவன் அது நான் தான் குக் பண்ணேன் அப்படின்னு. டியூக்குக்கு அந்த சூப் செஞ்சது பிறகு நான் டெய்லி நைட்டில் சமைக்கிறேன்றா. அப்போ இவர் அப்போ நம்மட மக்கள் சமையல் கோஸ்ட் இருக்கார். அவர் திரும்ப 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 சமைப்போன்ட்டுட்டு ஜாலியாக குதூகலமாக இருக்கார். அப்போ இவர மூஞ்சே மாறு பெப்பர் கலரில் அழகாகவும் இருக்கு. இவ்வளோ கலர்ஃபுல்லான ட்ரிங்கை எப்படி இவ செஞ்சாண்டு யோசிச்சு இவக்கிட்ட பயன்படுத்துகிற ரெசிபி உள்ள ஏதாச்சும் ஒரு சீக்ரெட் புக் இருக்குமான்னு யோசிச்சேக்கல அவன் நினைக்கிறா, அந்த கோஷ்டி தான் எனக்கு செய்கிறதுக்கு உதவி நிக்கி அந்த அவர்கள் சமைச்செல்லாம் எப்படி காடி தந்தார் மெது மெது அப்படி. அப்போ அந்த சமையல்காரன் சூப்பையை பார்த்துட்டு இவன் எடுத்து குடிச்சவனு கேட்கும். அவன் சரின்றா. அப்போ அவன் எடுத்து வாயில் வச்சுப்புட்டு டெலிஷியஸாக இருக்கு, இது ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்றாங்க. அப்போ அவ கேட்குறா, இது இது ரொம்ப நல்லா இருந்துச்சுன்றாங்க ஒரு மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு. அப்போ கமலியா கேட்குறா, இது நல்லா இருக்கேன்டா, இவன் நாட் பேர்டுன்றான். அதுக்கு ஓ இவன் ஒத்துக்கவே மாட்டான், கடைசி வரையும் அவன் தோத்துட்டேன் ஒத்துக்கல மாட்டான். அவர் உங்களோட ஹையை தாங்க, உங்களோட ஹையை தாங்க அப்படின்னு கேட்குறான். அவன் என்னத்துக்கு என்னத்துக்குன்னு ஒரு மாதிரி பயப்படுறா. அப்போ வேற ஒன்றுக்கும் இல்லை அப்படின்றான். அப்படி இங்கெல்லாம் ஃபைத்துட்டு கேட்கல. அங்கே ஒருத்தன் பாரான் பட்லர், I you ready madam கேட்கும். அவன் வெயிட் பண்ணுங்க கொஞ்சம் நேரம் போட்டு ஏதோ கலக்குறா, இல்லை கலந்து போட்டு கொடுங்க, இந்தாங்க கொண்டு கொடுங்க டியூக்கு கொண்டு. அப்போ அவன் சரி லேடின்னு கொடு அப்படியே திரும்பி பார்க்குறான். திரும்பி பார்த்தா இவருக்கு ஒரே அசிங்கமாக போயிடுது. அப்போ அவன் சிரிச்சுக்கிட்டு போகிறான்.
சிரிச்சுக்கிட்டு யோசித்துட்டு போகிறான். கமலியா மேடம் எப்படி தான் இதெல்லாம் செய்கிறாங்கன்னு தெரியும் அப்படின்னு யோசித்துட்டு நடந்துட்டு போய்ட்டு கதவை தட்டுறாங்க. டக் டக்குன்னு கதவை தட்டிக்கல உள்ளே நிறைய பேர் குந்திட்டு இருக்காங்க. அப்போ அங்கே டியூக்கும் இருக்கார். டியூக் பார்க்குறாரு யாருண்டு. அப்போ அவன் நான் தான் நில் வந்திருக்கேன் சார், உங்களுக்கு உணவு கொண்டு வந்திருக்கேன்றான். அப்போ அவர் உள்ளே வா நில்ன்றா. நம்மளோட மேடம் எப்படித்தான் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரியா இங்கே கெஸ்ட் வந்துருக்காங்கண்டு. அவங்களுக்கும் சேர்த்து சரியாக செஞ்சு வச்சாங்க மேடம் அப்படின்ட்டு இவர் யோசித்துக்கிட்டு இருக்கார் பட்லர். அப்போ அங்கே உள்ளாக்கள்லாம் அந்த ஜூஸை ஒவ்வொரு ஆளுங்க எடுத்து போட்டு அதில் ஒருத்தன் எடுத்து பிடிச்சி டேஸ்ட்டு என்னாண்டு விடு பார்க்குறான். அப்போ அவர் இது எப்படி அவ செஞ்சா மேடம் எப்படி செஞ்சாங்கன்னு யோசிக்கிறா. இதெல்லாம் கேட்டுவிட்டு டியூக் பெருமையில் நான் உன்ட்ட செய்ய வேணான்னு என்ன என்ன செய்கிற உங்களுக்காக வேண்டி செஞ்சுட்டா அப்படின்னு. அப்போ அங்கே ஒருத்தன் இதுக்கு தான் வீட்டில் பொம்பளை பிள்ளைகள் இருக்கணும், அதில் இருந்தால் தான் இப்படியெல்லாம் செஞ்சு தரமாட்டா அப்படின்னு சிரிக்கிறான். அங்கே ஒருத்தன் இது ஏன் தான் டியூக் டைமை மாற்றினார் ஏரியா சந்திப்பு டைமை என்ன நோக்கம்னு தெரியான்னு யோசிக்கிறான் பட்லர். அப்படி எங்கெல்லாம் இருந்து குரல் வருவு, இது அமேசிங்காக இருக்கு, லேடி கமலியா நினைவுக்கு வந்து விட்டாலே ஏரியா அப்படின்னு சொல்லி ஹா ஹா சிரிக்கிறான். ஏண்டா போன சந்திப்புல அவ செஞ்ச விஷயத்துக்கு கவலைப்பட்டாவே தெரியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்குள்ளே இங்கே டியூக்குக்கு சரியான கோவம் பாரு. அப்போ டியூக் கோவத்தை அடக்காமல் வாயை முறா முட்டாள் இடியட் அப்படின்னு மனசுல திட்டிக்கிட்டு இருக்கார். அப்போ ஏதோ ஒரு கருப்பு ஆறா ஒன்று வெளியாகுது. அப்போ டியூக் அந்த ஜூஸை அதை குடிக்கிறதுக்கு உனக்கு தகுதியே இல்லை அப்படின்றார். அப்போ அவன் நானா நானாண்டு கேட்குறான். அப்போ டியூக் என்கிட்ட பொண்ணு செஞ்சதை நானே குடிக்கிறேன்டுவாங்க. அப்போ அங்கே பட்லர் பிடுங்கிக்கிட்டார். அதை அவனுக்கு ஒரு மூஞ்சி ஒரு மாதிரி பேத்தி என்னடா அப்போ அப்படி செஞ்சுட்டோண்டு. அப்போ அப்படியே கட் பண்ண அஞ்சு சீன் ஏதோ நைட் டைம் காட்டுறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் நடந்து போயிருக்கலாம் அந்த கோஸ்டலுக்கு நான் ஒரு டிஷ் ஒன்று ரெடி பண்ணி வைக்கேன், அதை உங்களுக்கு சொல்லித்தரேன்டா. அப்போ அவ கேட்குறா அது என்ன மீட்டால் செய்கிற டிஷ்ஷா இல்லாட்டி அது பழத்தால் செய்கிற டிஷ்ஷா அப்படின்னு பேசிட்டு போய்க்கலே அங்கே ஒரு ஆளை பார்க்குறாங்க. யாருன்னு பார்க்குறா, யாரா அரிச்சிங்கன்னு யோசிக்கிறா. ஹீரோயின் பார்த்துப்புட்டு இந்த நேரத்தில் என்ன இங்கே என்ன செய்கிற பிரதர்ன்றா. அதோட இந்த எபிசோட் முடியுது. அது இதுலேயே என் அருமை தம்பியே அங்கே என்ன செய்கிறீங்கன்றே அவனுக்கு ஒரு மாதிரி உடம்புலாம் கூசி. அப்போ அவன் இனிமேல் மறையலாண்டு போட்டு முன்னே வந்து ஒரு மாதிரி பார்க்குறான் நம்ம ஹீரோயினை. அப்போ அவன் நீ இங்கே என்ன பண்ணுறேன்னு ஒரு மாதிரி அதிர்ச்சியோட பார்க்குறா. அப்போ அவன் கேட்குறான் நானா நானா அப்போ நீ என்ன செய்கிற, டெய்லி சமையல் அறைக்குள்ள பெய்த்து பெய்த்து வார, ஏதோ வில்லங்காம ஏதோ செய்ய போகிறேன்னு மட்டும் விளங்குது, அப்படியெல்லாம் செஞ்சிற அப்படின்ட்டு ஒரு மாதிரி அரற்றமே காய்க்கிறான். அப்படி காய்ச்சிப்பட்டு இப்படியெல்லாம் செஞ்சு டியூக்கிற மனசில் இடம் பிடிச்சி எங்களோட குடும்பத்துக்குள்ளே வந்துடணும்னு மட்டும் யோசிக்க அப்படின்றான். அப்போ அவ கோவம் வந்து யாருக்கு தேவை, நான் அப்படியெல்லாம் செய்யவே இல்லை அப்படின்ற எண்ணம் என் மனசுலேயே இல்லை அப்படின்னு சொல்லி ஹீரோயின் அப்படி சொல்லிவிட்டு ஒரு மாதிரி யோசிக்கிறா. யோசிக்கல அவன் ஒரு மாதிரி பல்ல கடிக்கிறான். அப்போ அவனை பற்றி யோசிக்கிறா. அவன் நிறைய எஃபெக்ட்லாம் போட்டு நானும் ஒரு ஆள்னு நிரூபிக்க பார்ப்பாங்க. அப்போ அந்த டியூக் உன்னை கவனிக்கவே மாட்டார், பாராட்ட மாட்டார், ஒன்றும் செய்ய மாட்டார். அதை நினச்சி பார்க்குறா. ஏதாச்சும் ஒன்று செஞ்சு குழப்பமா இருன்றாங்க. அப்போ அவன் அப்போ அவ சரி நான் பார்த்துக்கிடுறேன் அப்படின்றா. ஹீரோயின் சொல்கிறா உங்களோட குடும்பத்தில் சேரணுன்ட்டு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை அப்படின்ட்டு உனக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆகிட்டு நான் படுக்கைக்கு சொல்கிறேன் அப்படின்ட்டு ஓடிட்டாவோ. அப்போ அவன் அவ போய்க்கல அவன் பின்னால் வந்து கத்துறான், வெயிட் வெயிட் வெயிட், கொஞ்சம் வெயிட் பண்ணி செல்ற வரேன்றிக்கல. அவ சொல்கிறா, எனக்கு இந்த ஃபேமிலி தேவையில்லை, அதெல்லாம் ஒரு லூஸ்லெஸ்ஸான பாட்டுன்றா. எனக்கு இங்கே உயிர் வாழ்ந்தால் மட்டும் போதும், I will survive just not death. அப்போ அப்படியே கட் பண்ணால் இங்கே ஒரு இடத்த காட்டுறாங்க. அப்போ ரெண்டு பேரும் ஏதோ முணுமுணுத்துக்கிட்டு இருக்காங்க ஹீரோயின் டீ குடிக்கல. அப்போ ஹீரோயின் என்ன முணுமுணுக்கிறான்னு ஒட்டு கேட்குறா. அப்போ அந்த ரெண்டு கோஸ்ட்டும் கேட்கு, நீங்கள் நேற்று மாஸ்டர் ரவியோட ஹாக்கிக்கிட்டு இருக்கல ஏதோ சொன்னீங்க, நான் உயிரோடு இருக்கணுண்டு அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அவர் சொல்கிறார், உங்களுக்கு ஏதாவது நோய் ஏதாவது இருக்கா, இருந்தால் சொல்லுங்க அப்படின்றாங்க. அப்போ ஹீரோயின் என்ன பதில் சொல்கிறான்னு ஒரு மாதிரி யோசித்து போட்டு, யாராச்சும் உயிரோட வாழ தானே விரும்புவாங்கன்னு கேட்கும். அவங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரி யோசித்து போட்டு எஸ் எஸ் எஸ்ன்னு தலையாட்டுறாங்க. அப்போ ஹீரோயின் நினைக்கிறா, இது என்ன சொன்னாலும் நம்புவோண்டு போட்டு, இந்த பேய்ங்க சுதந்திரமாக இந்த பேலஸில் சுற்றி திரியுண்டா, அப்போ அது புதைக்கி வச்சிக்கிற இடமும் தெரியும் தானே அப்படின்னு எதையோ யோசிக்கிறா. நம்ம ஹீரோயின் அப்போ சிரிச்சிட்டு கேட்குறா, அவங்களுக்கு மலர் தோட்டத்து சம்பவம் தெரியுமான்னு கேட்கும். அப்போ அவ யோசிக்கிறா, அவள் அந்த மோதிரத்தை தேட சொல்லி அந்த மெட்டிக்கு அநியாயம் செஞ்சு அவள் கிண்ட வச்சு மடுவு கிண்ட வச்சு அந்த மோதிரத்தை தேட சொல்லி எல்லா பழியையும் டியூக் பார்க்கல எல்லா பழியையும் அவக்கு மேலே போட்டு அந்த தோட்டத்தை இல்லத்தாக்கி மற டியூக் அவக்கு மேலே கோவப்பட்டது எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறா. அந்த ரெண்டு கோஸ்ட்டும் எல்லாத்தையும் நினச்சி பார்த்து அவங்க மேடம் கமலியாட்ட செல்லைக்கல அவ போய் அந்த தோட்டத்தை தோன்றா திரும்ப. அப்போது தோண்டிக்கிட்டு இருக்கல யோசிக்கிறா, அன்றைக்கு செஞ்சு காட்டுறேன் பேலான்னு யோசித்துக்கல அந்த மோதிரம் கிடைச்சிட்டு கிடைச்சோன்னே ஆனந்தம். அப்போ அந்த இவர் என்ன மேடம் செய்ய போகிறீங்கன்னு கேட்கும், பொறுத்திருந்து பாருங்கன்றா. அப்போ அங்கே உள்ள அந்த பட்லர் மெயில் வந்துட்டு கேட்குறார், மேடம் உங்க கமலியா உங்களுக்கு ஏதாச்சும் உதவி வேணுமா, என்னால் முடிஞ்சது செய்கிறேன்னு கேட்கவும் அவள் யோசித்து பார்க்குறா. அந்த மேடெல்லாம் சேர்ந்து அவள் அப்படி பண்ண அப்போ முதல்ல இதில் ஜென்மத்தில் அப்போ அதை யோசித்து பார்த்துட்டு தேவையில்லை, நீங்கள் சும்மா வேடிக்கை பார்த்தா மட்டும் போதுன்றா. அப்படியே கட் பண்ணால் இங்கே ஒரு ரூமை காட்டுறாங்க. அந்த ரூமுக்கு வெளியே ஒரு பட்லர், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்கவும் அவங்க சொல்கிறாங்க, மேடம் கமலியாக கூப்பிட்டு இருக்காங்க, என்ன அதுக்கு கூப்பிட்டாங்களே ஏரியா, எங்களை வச்சு திட்டத்தான் கூப்பிட்டிப்பாங்கன்றா. எப்பவும் போல இதான் நடக்கு, கூப்பிட்டு வச்சு திட்டுறேன்னு கூட அந்த டோரை மெதுவாக ஓப்பன் பண்ணோடனே பெரும் ஷாக், அதிர்ச்சியில் ஒரு மாதிரி பயந்துட்டா. பார்த்தா கமலியா செத்தமே கிடக்கா, ஒரு மாதிரி ரத்தம் வந்து வாயெல்லாம். இதை பார்த்தோன்னே மெய்டுக்கெல்லாம் அள்ளு விட்டோன்னே பின்னால் வச்சுட்டாக்கெல்லாம் பயந்துட்டாங்க. அப்போ உசிரோட இருக்காங்களான்னு பார்க்குறதுக்கு போகிறா. கிட்ட போய் பார்க்க ரத்தம் வாயை பொத்திட்டு ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கி ஒரு மாதிரி பார்க்குறா. அப்போ அவள் செத்துட்டாண்டவங்க. அப்போ இவன் சொல்கிறான், கதவை உடனே மூடுங்கன்றான் பட்லர். போய்த்து அந்த கதவை மூடிப்புட்டு வந்து அவ சமாதானப்படுத்துகிறா, கவலைப்படாங்க உங்களுக்கு பிரச்சனை எதுவும் வராது அப்படி இப்படின்னு. அப்போ அந்த மெய்டு எதையோ பார்த்து ஷாக் ஆகிட்டா. கிட்ட போகிறா. கிட்ட போனால் அங்கே ஒரு லெட்டர் ஒன்று இருக்கு. அந்த லெட்டரை எடுத்து பாஸ் கொண்டு விரிச்சிரா. விரிச்சோடனே அவக்கு பெரும் அதிர்ச்சி. என்னென்னா அந்த லெட்டரில் இந்த மெய்டெல்லாம் நான் செத்தேன், எல்லா காரணமும் இந்த மெய்டு அவங்களெல்லாம் அப்படி இப்படின்னு போட்டு வச்சு மெய்டுக்கு பயம் தாங்கலை, டியூக் நம்மளை கொன்றுவாருண்டு. அப்போ ஏதோ சவுண்டு கேக்கு.
கமலியா செத்ததை காட்டுறாங்க. அப்போ திடீர்னு கண் முழிக்கிறா ஒரு மாதிரி சாடையா. அந்த சத்தத்தை கேட்டோடனே மெய்டுக்கு ஒரு மாதிரி பயம் வந்துட்டு. அப்போ திரும்பி பார்த்தா நம்ம ஹீரோயின் எழும்பி நின்றுக்கிட்டு, நான் செத்ததை பற்றி இவ்வளோ கேவலமாக ட்ரீட் பண்ணுவீங்க அப்படின்ற. அப்போ அங்கே உள்ளாக்களுக்கெல்லாம் சரியான அதிர்ச்சி ஆகிட்டு. அப்போ அவ ஒரு மாதிரி பயத்திலேயே பார்த்துட்டு இருக்கா. அதோட அந்த எபிசோட் முடியுது காய்ஸ்.